வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லவனியன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தேசிய புத்தரிசி விழா அனுராதபுரத்தில். தேசிய பொருளாதாரத்தில் இழந்த பாரம்பரியத்தை மீள நாட்டுக்கே பெற்றுக் கொடுப்பதாக ஜனாதிபதி உறுதி. இந்திய பிரதமர் இன்றிரவு நாட்டுக்கு. கொழும்பில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து ஏற்பாடுகள். ட்ரம்ப் விதித்த தீர்வை வரிகளால் உலகளாவிய ரீதியில் பங்குச் சந்தையில் வீழ்ச்சி. தீர்வை வரி விதிப்பின் பின்னரான பொருளாதார நிலைமைகள் தொடர்பில் மதிப்பீடு செய்யப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. யோஷித டேசி போரஸ்டுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை. தென்கொரிய ஜனாதிபதியை பதவி நீக்குமாறு அந்நாட்டு அரசியலமைப்பு நீதிமன்றம் உத்தரவு.
இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்ட 37 வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உரிய தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு இன்று உத்தரவிட்டுள்ளது.
தமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்களினால் தாக்கல் செய்யப்பட்ட ரீட் மனுக்கள் இன்றும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த மனுக்கள் மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைமை நீதிபதி முகமது லஃபார் தாஹிர் மற்றும் KP Fernando ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டம் மற்றும் தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டம் ஆகியன தொடர்பில் போலீஸ் அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
மாவட்ட ரீதியில் இந்த தெளிவுபடுத்தும் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய தேர்தலுடன் தொடர்புடைய முரண்பாடுகளுக்கு தீர்வு வழங்குவது தொடர்பிலும் போலீஸ் அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதற்காக போலீஸ் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளும் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் கூறினார். பதுளை, நுவரெலியா, கண்டி உள்ளிட்ட மாவட்டங்களின் சிலவற்றின் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிகளுக்கு இது தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் ரத்தினபுரி மாவட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு இன்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கூறினார்.
தேசிய புத்தரிசி விழா அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதியில் இன்று முற்பகல் இனிதே நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
58வது தடவையாக நடைபெறும் புத்தரிசி விழா பாதுகாக்கப்பட்ட நாட்டை கட்டியெழுப்புவதற்காக பிடியளவு கமநலத்திற்கு செல்வோம் எனும் துணைப்பொருளில் இடம்பெறுகின்றது. அட்டமஸ்தானாதிபதி கண்டி பல்லேகம கலாவிய பிரதான சங்கநாயக்கர் ஹேமரத்ன தேரரின் ஆலோசனையின் பிரகாரம் விவசாய அமைச்சும் விவசாய திணைக்களமும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளன. பெரும்போகத்தில் அறுவடை செய்யப்பட்ட நெல் ஜெயஸ்ரீ மகாபோதியில் வைத்து சம்பிரதாயபூர்வமாக பூஜிக்கப்பட்டது. அட்டமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரத்ன தேரர் தங்க முலாம் பூசப்பட்ட பாத்திரத்தில் புத்தரிசி நிரப்பும் பணியை ஆரம்பித்ததுடன் மகா சங்கத்தினரின் பிரித் பாராயணத்திற்கு மத்தியில் தங்க கிண்ணத்தில் அரிசியினை நிறைக்கும் சம்பிரதாயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பங்கேற்றார்.
සදා සොත්ති භවන්තු තේ භවතු සබ්බ මංගලං රක්ඛන්තු සබ්බ දේවතා.
விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் UP Rohana Rajapaksa மற்றும் ஹெக்டர் கொப்பேக்கடுவ விவசாய ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் பேராசிரியர் AL Chandika ஆகியோர் 58வது புத்தரிசி விழாவுக்கான நினைவு சின்னத்தை ஜனாதிபதியிடம் கையளித்தனர். ஆதிவாசிகளினால் சம்பிரதாயபூர்வமாக ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு காணிக்கையாக வழங்கப்படும் சுத்தமான தேன் ஆதிவாசிகளின் உப தலைவரால் ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. குறித்த பூஜை பொருட்கள் ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு சமர்ப்பிக்கப்படுவதன் பொருட்டு ஜனாதிபதியினால் அட்டமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரத்ன தேரரின் வசம் கையளிக்கப்பட்டது. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விவசாயிகள் கௌரவிக்கப்பட்டனர்.
වෙමින් අද මේ විදිහට ගරු ජනාධිපතිතුමන් අතින් සම්මාන ලබනවා. මේ සමරු සම්මාන පිරිනැමීම සිදු කරනුයේ.
தேசிய புத்தரிசி விழாவில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் தொடரும் மதிய நேர பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்றிரவு நாட்டிற்கு வருகை தரவுள்ளார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்பதற்கான உத்தியோகபூர்வ நிகழ்வு நாளை காலை நடைபெறவுள்ளது. சுதந்திர சதுக்கத்தில் குறித்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்திய பிரதமர் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தங்கள் சிலவும் கைச்சாத்திடப்படவுள்ளன. இந்த விஜயத்தின் போது அனுராதபுரத்திற்கு சென்று ஸ்ரீ மகாபோதியையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வழிபடவுள்ளார். சம்பூரில் நிர்மாணிக்கப்படும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் மற்றும் இந்திய நிதி உதவியின் கீழ் மாகோ தொடக்கம் அனுராதபுரம் வரை நிர்மாணிக்கப்படும் ரயில் சமிக்ஞை கட்டமைப்பினையும் இந்திய பிரதமர் ஆரம்பிக்க உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பாரத பிரதமரின் வருகையை முன்னிட்டு விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
අප්‍රේල් 4 වන දින සවස 6ත් රාත්‍රී 10ත් කාලය අතරතුරදී කොළඹ කටුනායක අධිවේගී මාර්ගය මෙන්ම බේස්ලයින් මාර්ගයද වරින් වර වසා දැමීමට සිදුවනවා.
ஏப்ரல் 4ஆம் தேதி மாலை 6 மணிக்கும் 10 மணிக்கும் இடையிலான காலப்பகுதியில் கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக வீதியும் பேஸ்லைன் வீதியும் இடைக்கிடையே மூடப்பட உள்ளது.
එමෙන්ම මෙම කාල සීමාව තුළ කටුනායක අන්තර්ජාතික ගුවන්තොටුපළ වෙත පැමිණෙන තැනැත්තන්ට මෙම මාර්ග වසා දැමීම පිළිබඳ අවධානය යොමු කරමින් තමන්ගේ සංචාරය සැලසුම් කරගන්නා ලෙසටත් දැනුම් දීමක් සිදු කරනවා.
அதேபோன்று இந்த காலப்பகுதியில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு செல்வோர் தமது பயணம் குறித்து கவனம் செலுத்தி அதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்குமாறு அறிவுறுத்திக் கொள்கின்றோம். அதேபோன்று ஏப்ரல் 5ஆம் தேதி கொழும்பு காலை முகத்திடல் சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில், அதேபோன்று பத்திரமுள்ள அபேகம வளாகத்தில் உள்ள வீதிகளிலும் இடைக்கிடையே மூடப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
අප්‍රේල් 5 වන දින කොළඹ ගාලු බෝධිය ප්‍රදේශය, එමෙන්ම 2000 චතුරස්‍රය ආශ්‍රිත ප්‍රදේශය සහ බත්තරමුල්ල අබේගම පරිශ්‍රය ආශ්‍රිත ප්‍රදේශයන්හි මාර්ග වරින් වර වසා දැමීමට සිදුවිය හැකියි.
இந்த காலப்பகுதியில் ஏற்படும் சிரமங்களை குறைத்துக் கொள்வதற்காக மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் சாரதிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.
මෙම කාල සීමාව තුළදී මාර්ග භාවිතා කරන රියදුරන් සඳහා අපහසුතාවය අවම වන අයුරින් උපදෙස් ලබා දී තිබෙනවා.
விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
மழையாய் குவியும் துணிகளை எளிதில் சலவை செய்திட அதீத சலவை சக்தி கொண்ட இனோவெக்ஸ் சலவை இயந்திரம் ஒப்பற்ற உத்தரவாதத்துடன்.
செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு இன்று கூட உள்ளது.
குறித்த தீர்வை வரி கொள்கையினால் நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்படக்கூடிய தாக்கம் மற்றும் அதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் குறித்த குழு கலந்துரையாட உள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜயந்த் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு குறித்து அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேற்று பிற்பகல் சந்தித்தது. குறித்த குழுவின் பரிந்துரைகள் பெரும்பாலும் ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்படலாம் என அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜயந்த் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. நிதி அமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மற்றும் வெளிவிவகார அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம் மற்றும் அதிகாரிகள் இதில் அடங்குகின்றனர். ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமுவ, இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் ஷிரான் பெர்னாண்டோ, அஷ்ரப் ஒமர், ஷெரால்ட் அமலின், சைப் ஜபர்ஜி ஆகியோரும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது தேர்தல் வாக்குறுதிக்கமைய உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு தீர்வை வரி விதிக்கும் நிறைவேற்று உத்தரவில் கையொப்பமிட்டார். இந்த நிறைவேற்று அதிகார உத்தரவுக்கு அமைய ஏப்ரல் 5ஆம் தேதி முதல் உலகின் அனைத்து நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% தீர்வை வரி விதிக்கப்படும். அத்துடன் ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் 25க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு 20% முதல் 50% தீர்வை வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளார். புதிய நிறைவேற்று உத்தரவிற்கமைய அமெரிக்கா இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு 44% வரி விதித்துள்ளது.
டொனால்டு ட்ரம்பின் புதிய வரி விதிப்பு தொடர்பிலான அறிவிப்பினை அடுத்து சர்வதேச ரீதியில் பங்குச் சந்தைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. அமெரிக்காவின் முன்னணி நிறுவனங்களை உள்ளடக்கிய S&P 500 பங்குச்சூட்டன் 4.8 வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது.
2020ஆம் ஆண்டு கோவிட் தொற்று பரவலினால் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியின் பின்னர் பங்கு சந்தையில் பதிவாகிய பாரிய வீழ்ச்சி இதுவாகும். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் குறைந்தபட்சம் 10% தீர்வை வரி விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீர்மானம் எடுத்திருந்தார். 100 நாடுகளுக்கு அடிப்படை தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியின் இந்த தீர்மானத்துடன் மேலும் 60 நாடுகளுக்கு 10% அதிக தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ள தீர்வை வரியினால் ஏற்படும் பேரின பொருளாதார நிலைமைகள் தொடர்பில் மதிப்பீடு செய்து வருவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவிக்கின்றது. ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த தீர்வை வரி தொடர்பில் IMF முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜோர்ஜியேவினால் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
உலகளாவிய பொருளாதாரம் மந்தகதியில் முன்னகர்ந்து வரும் இந்த வேளையில் அமெரிக்க வரி விதிப்பானது உலகளாவிய பொருளாதாரத்துக்கு முன்னெச்சரிக்கையினை தோற்றுவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதனூடாக உலக பொருளாதாரத்துக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் எச்சரிக்கை நிலைமைகளை தவிர்த்துக் கொள்ளுதல் மிக முக்கியம் எனவும் கிறிஸ்டலீனா ஜார்ஜியேவா கூறியுள்ளார். இதற்கமைய வர்த்தக தளம்பலை குறைத்துக் கொள்ளும் வகையில் ஆக்கப்பூர்வமாக செயற்படுமாறு அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகளிடம் சர்வதேச நாணய நிதியம் கேட்டுக் கொண்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெசி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக கொழும்பு பிரதம மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெதிகே முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளை அவர்களை விடுவிப்பதற்கு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் கீழ் இருவருக்கும் எதிராக சட்டமா அதிபரால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட பணத்தை பயன்படுத்தி சொத்துக்களை கொள்வனவு செய்தமை உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான பூர்வாங்க வழக்கு விசாரணை மே மாதம் 30ஆம் தேதி இடம்பெறவுள்ளது.
அடுத்து கிரைம் வாட்ச்.
ஹிக்கடுவை குமாரகந்த பகுதியில் துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டு வர்த்தகர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக 4 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் நேற்றிரவு மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் வர்த்தகரின் 54 வயதான மனைவியும் காயமடைந்துள்ளார். காயமடைந்த பெண் தற்போது கராபிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். ஆடை விற்பனை நிலையம் ஒன்றை நடாத்தி சென்ற ஒருவரும் அவரது மனைவியுமே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியிருந்தனர். இதன்போது 61 வயதான கணவர் உயிரிழந்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். அவர்கள் தமது வர்த்தக நிலையத்திற்கு அருகில் இருந்த போதே துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தேசிய புத்தரிசி விழா அனுராதபுரத்தில் இன்று முற்பகல் இனிதே ஆரம்பமானது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டிருந்தார். இந்த நிகழ்வில் அவர் தெரிவித்த கருத்துக்கள் அடுத்த.
අපි විශ්වාස කරනවා අපේ ආණ්ඩුව අපේ ප්‍රමුඛතම කාර්යභාරයක් බවට පත් වී තිබෙන්නේ අපේ රටේ ආර්ථිකයේ ජාතික උරුමය අත්පත් කර ගැනීම.
எமது நாட்டு பொருளாதாரத்தில் தேசிய பாரம்பரியத்தை மீளவும் உறுதிப்படுத்துவதே எமது அரசாங்கத்தின் பிரதான பொறுப்பு என நான் நம்புகிறேன்.
එම ජාතික උරුමය අත්පත් කර ගැනීමේදී මේ කෘෂිකර්මාන්තය ඒ ප්‍රධානතම වැඩ කොටස බව පත්වන බව මම අපේ රටේ ගොවි ජනතාවට කියන්න කැමතියි.
இந்த திட்டத்தில் விவசாயம் பிரதான காரணியாக அமையும் என விவசாயிகளுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்று விவசாயத்தை யார் திருப்திப்படுத்தியுள்ளது?
අද මෙම කෘෂිකර්මාන්තය තෘප්තිමත් භාවයට පත් වෙන්නේ කවුද?
விவசாயிகள் தாம் உற்பத்தி செய்யும் அறுவடையை விற்பனை செய்கின்றனர்.
ගොවි ජනතාව තමන් නෙලා ගන්න අත්වැන්න විකුණලා තමන්ට කවර ජීවිතයක් විඳින්න තිබෙන්නේ කියන එක අපි දන්නවා.
இதனூடாக அவர்களுக்கு எவ்வாறான வாழ்வு கிடைத்துள்ளது என்பதை நாம் அறிவோம். நாம் விவசாயிகளான தாய் தந்தையரின் பிள்ளைகள். அவர்களின் துன்பம் மற்றும் அவர்களின் வாழ்வுடன் இணைந்த அனுபவம் நமக்கு அதிகம் உண்டு.
අපි ගොවි අම්මා අප්පලාගේ දරුවෝ.
எனவே விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் எதிர்காலம் தொடர்பான அபிவிருத்தியை எம்மால் மாத்திரமே ஏற்படுத்த முடியும் என நான் நம்புகிறேன்.
අනේක දුක්ඛ දෝමනස්යන් පිළිබඳ අවබෝධය ඒ ජනතාවගේ ජීවිතයත් එක්ක සමීප අත්දැකීම් උපරිමයි.
அனைத்தையும் நிவர்த்திப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம்.
නිසා මේ රටේ ගොවි ජනතාවටත් කෘෂිකර්මාන්තයට අනාගතය පිළිබඳ විශ්වාසයක් තබන සංවර්ධනයක් අපේක්ෂා කළ හැකි වන්නේ අපින්ම පමණයි කියලා මම අපි මේ සියල්ල විසඳීම සඳහා උත්සාහ දරනවා.
அனுராதபுரம் மாவட்டத்தின் நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு 7000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் இந்த நிதியூடாக அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க வேண்டும். அதுவே அரசு அதிகாரிகளுக்கும் கிராமிய மட்ட அரசியல்வாதிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ள பொறுப்பாகும். டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு பின்னர் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க முடியவில்லையாயின் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி அந்த நிதி முழுமையாக திரைசேரிக்கு செல்லும்.
වාරිමාර්ග ක්ෂේත්‍රයට මේ අනුරාධපුර දිස්ත්‍රික්කය සඳහා මිලියන 7000කට වඩා වැඩි විදිහට මුදල් ප්‍රමාණයක් අපි වෙන් අද අපේ රාජ්‍ය නිලධාරීතුමාලටත් පැවරී තිබෙන අපේ ප්‍රාදේශීය දේශපාලන අධිකාරියටත් පැවරී තිබෙන අභියෝගය තමයි මේ දෙසැම්බර් මාස 31 වෙනිදාට කලින් මේ මුදල් ටිකෙන් මේ සංවර්ධන වැඩ කටයුතු කරනවා.
எனவே எமது நாட்டில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கு பாரிய சவால் ஒன்று இருக்கிறது. நாம் நிதியை ஒதுக்கியுள்ளோம். அந்த நிதியை பயன்படுத்தி தேவையான அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க வேண்டும். குளங்களை புனரமைப்பு செய்யுங்கள். இந்த மாவட்டத்தில் அதற்கான அதிகாரிகளுக்கு பற்றாக்குறை இருக்குமாயின் ஏனைய மாவட்டங்களில் உள்ள அதிகாரிகளையும் அழைத்து வேகமாக இந்த பணிகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்க்கிறோம்.
දෙසැම්බර් මාස 31 වෙනිදාට පෙර මේ මුදල් ටික වියදම් කරලා මේ සංවර්ධන වැඩ කටයුතු කරන්න බැරි වුණොත් දෙසැම්බර් මාස 31 වෙනිදා සල්ලි ටික ආපහු ඔක්කොම භාණ්ඩාගාරයට එනවා.
மற்றொரு புறத்தில் தமது காணியின் உரித்து தொடர்பில் விவசாயிகள் பாரிய பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளனர்.
ඒ සඳහා අපේ රටේ නිලධාරීතුමාට විශාල අභියෝගයක් තිබෙනවා.
வெவ்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு அனுமதி பத்திரங்களும் காணி உரித்துக்களும் வழங்கப்பட்டுள்ளன.
අපි මුදල් වෙන් කරලා තිබෙනවා.
எனவே நாம் சிறந்த பகுப்பாய்வை செய்து விவசாயிகளுக்கு காணியை பெற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
ඒ මුදල් වලින් අවශ්‍ය වෙන සංවර්ධන වැඩ කටයුතු කරන්න. මේ වැව් ටික සහ ඇලවේලි සංශෝධනය කරන්න.
காணி விவசாயிகளிடமே இருக்க வேண்டும் என நாம் நம்புகிறோம்.
ඒ සඳහා අවශ්‍ය නිලධාරීන් නේද අපි මෙහෙයුමක් හැටියට මේ දිස්ත්‍රික්ක නිලධාරී ප්‍රමාණවත් නැත්නම් අනිත් දිස්ත්‍රික්ක වලින් නිලධාරීන් ලබා ගන්න මේක වේගවත්ව ඒ කාලය ඇතුළත කිරීම සඳහා අපේ අපේක්ෂාවක්.
எமது காணி சட்டத்தில் உள்ள வலுவான தன்மையின் காரணமாகவே விவசாயிகளுடைய காணி பாதுகாக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகளிடமிருந்து காணிகள் அகற்றப்படும் வகையில் அனுமதி பத்திரம் வழங்கக்கூடாது. விவசாயிகளின் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்கும் வகையிலே அனுமதி பத்திரத்தை வழங்க வேண்டும்.
අනිත් පැත්තෙන් ගොවි ජනතාව මුහුණ දෙන ප්‍රධාන ප්‍රශ්නයක් තමයි තමන්ගේ ඉඩමේ හිමිකම පිළිබඳ ප්‍රශ්න.
சந்தையில் இன்று திரிவுபடுத்தப்பட்ட நிலைமை உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நிலைமையை நிறுத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம்.
විවිධ කාලවල විවිධ උවමනාවන් මත විවිධ වර්ගයේ බලපත්‍ර, විවිධ වර්ගයේ ඔප්පු ලබා දී තිබෙනවා.
அதற்காக வர்த்தகத்தில் அரசு தலையீட்டை வழங்குவதற்கு எதிர்பார்க்கிறோம். நெல் மற்றும் அரிசிக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்கள்.
ඒ නිසා අපි යලි ඉතා හොඳ සමීක්ෂණයක් කරලා ගොවි ජනතාවට තමන්ගේ ඉඩම බැහැර කරන්න යම් බාධාවක් ඇති කරමින් බලපත්‍රයක් ලබා දෙන්න අවශ්‍යයි.
சிறியதொரு குழு அதனை கட்டுப்படுத்தி நாட்டின் சந்தையில் திரிவுபடுத்தப்பட்ட நிலைமை உருவாக்கியுள்ளது. எனவே அதற்காக நிலையான தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளனர். விவசாய அமைச்சரும் வர்த்தக அமைச்சரும் இணைந்து தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தினர். வர்த்தக சந்தையில் அரசாங்கம் தலையீடு செய்ய வேண்டும்.
මොකද අපි විශ්වාස කරනවා මේ රටේ ඉඩම් තියෙන්න ඕන අපේ ගොවි ජනතාවන්ට.
அதன் ஆரம்ப கட்டமாக எமது கையிருப்பில் உள்ள நெல் களஞ்சிய சாலைகளை மறுசீரமைத்தோம்.
අපේ මේ ඉඩම් පනත්වල තියෙන ශක්තිමත් භාවය නිසා තමයි මේ ගොවි ජනතාව තුළ මේ ඉඩම් වල අයිතිය ආරක්ෂා වෙලා තියෙන්නේ.
3 லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை சேமித்து வைக்கும் அளவுக்கு நெல் களஞ்சிய சாலைகள் நெல் சந்தைப்படுத்தல் சபையிடம் இருக்கிறது.
ඒ නිසා අපි බලපත්‍ර ප්‍රදාන කළ යුතු වන්නේ ගොවි ජනතාවගේ අයිතියෙන් ඉඩම් බැහැර වෙන විදිහට නෙවෙයි, ගොවි ජනතාවගේ දුවා දරුවන්ට අනාගතයේ ඉඩම් වල හිමිකම ආරක්ෂා වෙන විදිහට ගොවි ජනතාව තමන්ගේ අස්වැන්න අලෙවි කිරීම සඳහා විශාල ගැටලු මුහුණ දෙනවා.
அதேபோன்று சத்தோச களஞ்சிய சாலைகளை மறுசீரமைப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். நாம் கொள்வனவு செய்யும் நெல் அந்த சந்தையில் இல்லாமல் இருக்க முடியும். நம்மிடமிருந்து தனியார் துறையினரும் நெல்லை கொள்வனவு செய்ய முடியும். எனவே வர்த்தகத்துறையில் ஏற்பட்டுள்ள திரிவுபடுத்தப்பட்ட நிலைமையை முடிவுக்கு கொண்டு வருவோம். அதற்காக சில காலத்தை பெற்றுக் கொடுக்குமாறு விவசாயிகளிடமும் நாட்டு மக்களிடமும் கோரிக்கை விடுக்கின்றேன்.
වෙළඳ පොලේ විකෘතියක් ඇති වෙනවා. අපි උත්සාහ
2 அல்லது 3 போகங்களை வழங்குங்கள்.
වෘත්තිය නතර කරන්න.
நாம் சந்தையில் ஏற்படுத்தப்பட்டுள்ள திரிவுபடுத்தப்பட்ட நிலைமையை முடிவுக்கு கொண்டு வருவோம்.
ඒ සඳහා විශේෂයෙන්ම අපි මේ වෙළඳ පොළ සඳහා රාජ්‍ය මැදිහත් වීමට අපි අපේක්ෂා කරනවා.
மீண்டும் மறுசீரமைக்கும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுள்ளது. விவசாயிகள், அரசு அதிகாரிகள், அரசு நிறுவனங்கள் அனைவரையும் இணைத்துக் கொண்டு இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும்.
වීසාකාර වෙළඳ පොළේ ඇති වී තිබෙන තත්ත්වය තමයි ඉතා කුඩා කණ්ඩායමක් කාටලයක් විසින් අපේ රටේ මේ වෙළඳ පොළේ විකෘතිභාවය ඒ නිසා අපි ස්ථාවර තීන්දුවක් අරන් තිබෙන අපේ වෙළඳ ඇමතිතුමත් කර්ම අමාත්‍යතුමත් ඒකාබද්ධව දිගින් දිගටම සාකච්ඡා කරමින් දැඩි විශ්වාසයකින් යුතුව අපි මේ ගමන ආරම්භ කරලා තිබෙනවා.
இதனூடாக எமது நாட்டு பொருளாதாரத்தின் தேசிய பாரம்பரியத்தை மீளவும் உறுதிப்படுத்த முடியும் என்ற பாரிய நம்பிக்கையுடன் இந்த பயணத்தை ஆரம்பித்துள்ளோம். எனவே பொருளாதார உரிமையை உறுதிப்படுத்தும் பொருளாதார மறுசீரமைப்பை உருவாக்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம்.
ඒ නිසා අපි සූදානම් මේ රට යලි අපේ රටේ ජාතික ආර්ථිකයේ උරුමය තහවුරු කරගත්තු යලි ප්‍රතිස්ථාපනය කරන ආර්ථිකයක් නිර්මාණය කරන්න.
குற்றவியல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுங் யோல் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
குற்றப்பிரேரணை நிறைவேற்றப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்வதற்கு அந்நாட்டு அரசியலமைப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பதவி நீக்கம் செய்வதற்கான தென்கொரிய பாராளுமன்றத்தின் தீர்மானத்துக்கு அரசியலமைப்பு நீதிமன்ற நீதிபதிகள் ஏகமனதாக வாக்களித்துள்ளனர். யூன் சுக் யோல் ராணுவ சட்டத்தை அமல்படுத்தியதனூடாக மக்களின் அடிப்படை அரசியல் உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தென்கொரிய அரசியலமைப்பு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பல வாரங்களாக நடைபெற்ற விசாரணைகளின் பின்னர் சுமார் ஒரு மாத காலமாக வழக்கின் தீர்மானம் தொடர்பில் நீதிபதிகள் ஆலோசனைகளில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் குறித்த காலப்பகுதியில் யூன் சுக் யோலின் ஆதரவாளர்கள் மற்றும் எதிர்க்கட்சி ஆதரவாளர்களிடையே முரண்பாடுகள் நிலவி வந்தன. இந்த வழக்கின் இறுதி தீர்மானம் தென்கொரிய அரசியலமைப்பு நீதிமன்றத்தால் இன்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த நாட்டின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தென்கொரியாவின் ராணுவ சட்டத்தை அமல்படுத்துவதற்கு கடந்த வருடம் டிசம்பர் மாதம் யூன் சுக் யோல் நடவடிக்கை எடுத்திருந்தார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட அவர் விசேட குற்றவியல் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்ததுடன் அந்நாட்டு பாராளுமன்றத்தினால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து பிரதமர் ஹான் டாக் சூ பதில் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
வலசை வரும் பூனாரை என தமிழில் அழைக்கப்படும் பிளமிங்கோ பறவைகள் தற்போது இந்தியாவினுடைய தனுஷ்கோடி கடற்கரையில் அதிகளவில் சஞ்சரிக்கின்றன. சுற்றுலா பயணிகள், உள்நாட்டு மக்கள் உள்ளிட்ட அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ள இந்த காட்சிகளை காண அதிக அளவிலானோர் வருகை தந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த காட்சிகளுடன் எமது மதிய நேர பிரதான செய்தியை இனிதே நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.